வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. பழனி திருப்பதி இடையிலான பேருந்து சேவை மீண்டும் தொடங்கியது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது எஸ்ஐ பணியிடங்களுக்கான தேர்விற்கு வருகின்ற ஏழாம் தேதி முதல் மே மூன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. வேளாண் துறை சார்பில் இருபத்தி ஐந்து கோடியில் ஏழு இடங்களில் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையங்கள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே ஏப்ரல் ஆறாம் தேதி முதல் புதிய ரயில் இயக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான முன்பதிவு இன்று முதல் தொடங்குகிறது. வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வக்பு சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்டம் தோறும் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த நிர்வாகிகளுக்கு தவெக தலைமை உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை வட்டம் ஸ்ரீ மங்களநாத சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெறுவதன் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தாய்லாந்தில் முகமது யூனுசுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவை மீட்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி கொடைக்கானலில் இ பாஸ் முறையை அமல்படுத்த பிறப்பித்த உத்தரவை மறு ஆய்வு செய்ய கோரிய தமிழ்நாடு அரசு மனுவை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் மூன்று கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த அறிவியல் ஆய்வகங்கள், நவீன சமையற்கூடம் மற்றும் உணவு அருந்தும் அறை ஆகியவற்றை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். தாய்லாந்தில் நடைபெறும் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாய்லாந்து சென்றுள்ளார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெறுவதால் ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் ஜூலை பதினான்காம் தேதி வரை கோவில் மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் நெல் குவிண்டால் ஒன்றிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ஐந்து கோடியில் ஏழு வேளாண் விரிவாக்க மையம் அமைக்கப்படும் என்று வேளாண் துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பால் உபப்பொருட்களின் விற்பனையை அதிகரிக்க ஐநூறு ஆவின் பாலகங்கள் புதிதாக திறக்கப்படும் என்று பேரவையில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்தியாவில் அதிக புவிசார் குறியீடுகள் பெற்றுள்ள மாநிலங்களில் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய இறக்குமதிகளுக்கு இருபத்தி ஆறு சதவீதமும், சீனாவிற்கு முப்பத்தி நான்கு சதவீதமும், ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இருபது சதவீதம் மற்றும் ஜப்பானுக்கு இருபத்தி நான்கு சதவீதம் வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் பதினேழு நாட்களுக்கு பிறகு மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தை இயக்கி பராமரிக்க டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம் ஒப்பந்தமிட்டுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான பேருந்துகளை இயக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். காட்பாடி விளையாட்டு மைதானத்தில் கோடைகால நீச்சல் பயிற்சி வகுப்பு தொடங்கியது. குன்றக்குடி சண்முகநாதர் சுவாமி கோவிலில் பங்குனி உத்தர திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. உலக பணக்காரர் பட்டியலில் டெஸ்லா நிறுவன சிஇஓ எலான் மஸ்க் அவர்கள் முதலிடத்தில் உள்ளார். அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி உருவாக வசதியாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவியிலிருந்து விலக முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பானில் நேற்று மாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இது ரெக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஜீரோவாக பதிவாகியுள்ளது. கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி திருவிழா மற்றும் அறுபத்து மூவர் திருவிழாவை முன்னிட்டு மயிலாப்பூரில் இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகழாய்வில் இரண்டு மீட்டர் ஆழத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட மணி ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் அருள்மிகு காசி விஸ்வநாதர் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் மற்றும் பங்குனி உத்தர திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏழு மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு நாட்கள் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின்வாரியம் சார்பில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் சீரான குடிநீர் விநியோகம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டசபையில் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பழனி கோவிலில் நேற்று முதல் பஃபே அன்னதானம் வழங்கும் முறை தொடங்கப்பட்டுள்ளது. கும்பகோணம் வெற்றிலை மற்றும் தோவாளை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. முதல்வர் சாலை மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பீட்டில் எழுநூற்றி எழுபது கிலோமீட்டர் நீள சாலைகள் அகலப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தங்களை சந்தித்து ஆலோசனை நடத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவை திரும்பப் பெற ஒன்றிய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வந்தார்.
மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் உயர்மட்ட சாலை பணிகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஐசிஎஃப் ஆலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மூவாயிரத்தி ஏழு ரயில் பெட்டிகள் தயாரித்து புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று திருத்தப்பட்ட வக்பு வாரிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் ஆறாம் தேதி ராமேஸ்வரம் வருவதையொட்டி பாதுகாப்பு நடவடிக்கைக்காக வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் மீனவர்கள் மீன்பிடிக்க தடை என்று மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. பங்குனி உத்தர திருவிழாவை ஒட்டி வருகின்ற பதினொன்றாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று முதல் ஏழாம் தேதி வரை முதன்முறையாக சபா கிளப் ஆடவர் கூடைப்பந்து தொடர் நடைபெறவுள்ளது. நெல்லை தென்காசி இடையே உள்ள முக்கிய ரயில் நிலையங்களின் நடைமேடைகளை இருபத்தி நான்கு பெட்டிகள் நிறுத்தும் அளவிற்கு நீட்டிக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொள்முதல் நிலையங்களில் தினசரி இருநூறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது என்று சட்டசபையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு மையம் அமைக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.